கட்சியின் தொகுதியின் செயலாளர் பாபு அவர்களுக்கும், எஸ்டிடியூவின் தலைவர் அனிபா அவர்களுக்கும், National 5 ஸ்டார் ட்ரஸ்டின் ஃபவுண்டர் ஹாரூன் பாஷா அவர்களுக்கும் மற்றும் இங்கு குழுமியிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி என்பது நமது லோகையா அவர்கள், நமது ஆர்வ நண்பர் லோகையா அவர்கள் எடுத்த சீரிய முயற்சியில் அடுத்த தலைமுறைக்கு இந்த சமத்துவத்தை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்பு தான் இந்த ஒரு மைல்கல்லுன்னு இப்போ சொல்லலாம். ஏன்னா இப்போ தேவைப்படுறது அதான், அடுத்த தலைமுறையை வந்து சமத்துவத்தோட எப்படி பயணிக்கிறதுன்றத மிக தெளிவாக வந்து இந்த காமராஜ் நகரில் வந்து ஏற்பாடு படுத்தியதுக்கு நன்றி கூடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் பேசிட்டாங்க, நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு நம்ம இதை வலியுறுத்தினாலே போதும். அதுலேயும் மேலே இப்போ என்ன இருக்குன்னா, நம்மளுக்கு சவாலாக இருக்கிறது போதை என்னும் ஒரு பூச்சிக்கொல்லி இப்போ இருக்குது. நம்மளுடைய பசங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எதிர்கால சந்ததியை பாதுகாக்கணும்னா இந்த போதையிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிறது நல்லது. அதை இந்த தை திருநாளில் நம்ம உறுதிமொழியாக எடுத்துட்டு அதையும் கைகோர்ந்து சென்றால் இந்த நாடு வளமும் செழிக்கும், அது எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வாய்ப்பளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நேஷனல் 5 ஸ்டார் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.